அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 19/5/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 5ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:53 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ராசி பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணுமா? ஜோதிட ரீதியாக ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் நீங்கள் ஒரு தடங்களை பார்க்குறீங்க. அதாவது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதில் ஒரு தடங்கள், நீங்கள் ஒரு திருமணம் பண்ண சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னு பார்க்குறீங்க, அதில் தடங்களாகவே இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, எப்போ பாரு நோய், சங்கடம், கஷ்டம் இது மாதிரியே இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முக்கியமான முடிவுகளை யோசித்து எடுக்க வேண்டியது நல்லது. அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை சுமையாக இன்று உணரலாம். இன்று நல்ல பலன்களை காண அமைதியாக செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக ஈடுபடுவீர்கள். பணிகளை திட்டமிடுவதன் மூலமாக குறித்த நேரத்திற்குள் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அகந்தை போக்கை கைவிட வேண்டும். இதனால் இருவருக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும். அனுசரித்து போவதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தூக்கமின்மையாலும் பாதிக்கப்பட நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் சூழ்நிலைகள் காணப்படலாம். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காரணமாக வேலை செய்வதில் மூழ்கி இருப்பீர்கள். சமயோஜித புத்தியை பயன்படுத்தினால் வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய பதட்டமான உணர்வை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அமைதியான போக்கை கடைபிடிக்க வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு மகிழ்ச்சியை அளிக்காது. பணம் குறைந்த அளவில் காணப்படும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படலாம். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது சற்று கடினம். தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உறுதியுடனும் தைரியத்துடனும் காணப்படுவீர்கள். இதன் மூலமாக சீரான பலன்களை பெற்று மகிழலாம். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களும் வெற்றியும் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் பொறுப்பாக நேர்மறையான எண்ணத்தோடு காணப்படுவீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படலாம். இன்று கையில் இருக்கக்கூடிய பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயனுள்ள பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையான அணுகுமுறை மூலமாக வெற்றி கிடைக்கும். நல்ல பலன் கிடைப்பதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்பட்ட போதிலும் குறித்த நேரத்திற்குள் அதனை முடிப்பீர்கள். பணிகளை நம்பிக்கையோடு கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இருவரும் மகிழ்ச்சியுடன் இணைந்து செயல்படுவீர்கள். இனிமையான வார்த்தைகள் பேசி துணையை மகிழ்விப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படலாம். பணத்தை சுபகாரியங்களுக்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய உற்சாகமான போக்கின் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் கிடையாது. மற்றவர்களுடன் உரையாடும் போது பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். இன்று இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க பணிகளை திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ள வாய்ப்புள்ளதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நீங்கள் சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கண்வலி மற்றும் எரிச்சலால் பாதிக்கப்பட நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமைகளை சோதிக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். இன்று பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். முன்னேற்றத்தில் மந்த நிலை காணப்படலாம். அதிகமாக சிந்திக்காமல் தெளிவான மனநிலையோடு இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் சலிப்பை தரும் வகையில் இருக்கலாம். அதிக பணிகள் காரணமாக சில பணிகள் நிலுவையில் இருக்கும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. இன்று பிரியமான ஒருவரின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். நீங்கள் தன்னம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது அபாரமான செயல்திறன் காரணமாக மேலதிகாரிகளோடு நன்மதிப்பை உயரக்கூடிய வகையில் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுதந்திரமாக காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்கலாம். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் மிகவும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான விளைவுகள் அமைய இன்று உங்களுடைய செயல்களில் எச்சரிக்கை அவசியம். இன்று திரைப்படங்கள் பார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகள் ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தொடர்பில் சில சிக்கல் ஏற்படலாம். இதனை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மனம் திறந்து பேசுவதன் மூலமாக உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. பொருளாதார பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் பணத்தை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. முறையான சிகிச்சை விரைவில் குணமடைய உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரும்பக்கூடிய பலன்கள் உங்களுக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்காது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையிடத்தில் மோதல் ஏற்படலாம். உறவில் மகிழ்ச்சி நிலவ இத்தகைய சூழலை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இன்று பணத்தை பயன்படுத்த இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் பாதிப்படைய வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை உங்களது குணமடைய உதவிகரமானதாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். இன்று சுமூகமான நாளாக உங்களுக்கு இருக்காது. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். பணியை பொறுத்தும் போது பணியை கையாளும் போது மிகவும் கவனம் தேவை. இன்று குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு பெரியவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற உணர்வுகள் காரணமாக ஆரோக்கியம் குறைந்து காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நண்பர்களிடத்தில் உதவி பெறக்கூடிய சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது. உங்களுடைய திட முயற்சி மூலமாக பணிகளை செவ்வனே ஆற்றி இலக்குகளை வெற்றியடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை விரும்பி செய்வீர்கள். என்றாலும் வெற்றி பெற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சுமூகமான உறவு பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் சம்பாதிப்பீர்கள். பொருளாதார பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் பணத்தை சேமிக்கும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. இன்று அனைத்து விதத்திலும் செழிப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் பணிகளை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் இன்று காணப்படலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை களிப்போடு காணப்படுவீர்கள். இதனால் உங்களால் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.